அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு நாட்கள் எந்தவித தடங்களும் இல்லாமல் இந்த பூஜையை செய்தால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். நம் வீடு சுபிட்சம் அடைய, வருமானம் அதிகரிக்க, கடன் பிரச்சனை தீர, வீண் விரயங்களை குறைக்க இந்த இறை வழிபாட்டை செய்து கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் பிரச்சனைகள் குறையவே இல்லை. என்னதான் செய்வது? கையில் வரும் வருமானம் வருகிற வழியே தெரியாமல் திரும்பி சென்று விடுகிறது. ஒரு ரூபாயை கூட சேமிப்பில் வைக்க முடியவில்லை. இதற்கு என்னதான் தீர்வு? பெருமாளையும் மகாலட்சுமியையும் வேண்டி செய்யக்கூடிய ஒரு சுலபமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு உங்கள் வீட்டில் கட்டாயம் பெருமாளோடு சேர்ந்த லக்ஷ்மி தாயாரின் திருவுருவ படம் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் கலசம் வைக்கும் பழக்கம் இருந்தால் ஒரு பித்தளை சொம்பில் மாயிலை வைத்து மஞ்சள் தேங்காயை நிறுத்தி பட்டாடை அணிவித்து அந்த கலசத்தை அம்மனாக பாவித்து கூட இந்த பூஜையை தொடங்கலாம். பூஜையை ஒரு நல்ல நாளாக பார்த்து தொடங்க வேண்டும். தொடங்கிய நாள் முதல் பதினாறு நாட்கள் முடியும் வரை இடையில் எந்த ஒரு தடையும் ஏற்படக்கூடாது. பெண்கள் பூஜை செய்யக்கூடாத நாட்கள் எப்போது வரும் என்பதை அறிந்து கொண்டு பூஜையை தொடங்க வேண்டும். காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு தீபம் ஏற்றி வைத்து அதன் பின் சுப்பிரபாதத்தை ஒலிக்கச் செய்யுங்கள். உங்களுடைய வீட்டில் சுப்பிரபாதம் ஒலித்து கொண்டிருக்கிற நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக கொஞ்சம் மஞ்சளை எடுத்து தண்ணீர் ஊற்றி பிசைந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து ஒரு வெற்றிலையில் வைத்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து பூ வைத்து நீங்கள் தொடங்க போகும் இந்த பூஜையானது பதினாறு நாட்களும் எந்தவித தடையும் இல்லாமல் முடிய வேண்டும் என்று வேண்டுதலை வைக்க வேண்டும். இதோடு சேர்த்து மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக கொஞ்சம் வெட்டி வேரையும் வைத்துக் கொள்ளுங்கள். பதினாறு நாட்கள் இந்த பூஜை நடந்து முடியும் வரை அந்த வெட்டிவேர் மகாலட்சுமியின் பாதத்திற்கு கீழ் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிறிய கிண்ணத்தில் குங்குமத்தை எடுத்துக்கொண்டு வெங்கடாச்சலபதியையும் மகாலட்சுமி தேவியையும் மனதார நினைத்து நூத்தி எட்டு முறை குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே அர்ச்சனையை தொடங்குங்கள். குங்கும அர்ச்சனை செய்து முடித்தவுடன் விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் உச்சரிப்பது நல்லது. உச்சரிக்க முடியவில்லை என்றால் ஒலிக்கச் செய்து கேளுங்கள்.
பதினாறு நாட்களும் தினசரி பூஜையை முறைப்படி செய்து முடித்துவிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையானது காலை ஏழு மணிக்கு முன்பாகவே முழுமையடைந்து இருக்க வேண்டும். இந்த பதினாறு நாட்களில் உங்களுக்கு மனநிறைவு ஏற்பட்டால், உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் குறைவதாக தோன்றினால் இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செய்து வரலாம். பதினாறு நாட்களோடு நிறுத்திவிட வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. கட்டாயம் பிரச்சனைகள் குறையும். பதினாறாவது நாள் இந்த பூஜை நிறைவடைந்த பின்பு மகாலட்சுமி பாதத்தின் முன்பு வைத்திருக்கும் வெட்டிவேரை எடுத்து ஒரு மஞ்சள் கயிறு அல்லது சிவப்பு கயிறு கட்டி உங்களுடைய நிலவாசல் படியில் தொங்க விட்டு விடுங்கள். வீட்டிற்கு உள்ளே எதிர்மறை ஆற்றலும் நுழையாது. நேர்மறை ஆற்றல் அதிகரித்து உங்களுடைய வீடு செல்வ வளத்தோடு சந்தோஷம் நிறைந்த நிம்மதி நிறைந்த வீடாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.